perungalathur bus நிலையத்தில் புதிய tasmac கடை திறப்பு. திறந்த முதல் நாளிலேயே பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதால் கடை மூடிவிட்டு சென்ற tasmac ஊழியர். Tambaram அடுத்த perungalathur பஸ் நிலையம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் புதிய மதுபான கடை இன்று திறக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மதுபான கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த மதுபான கடை அருகே அரசு மருத்துவமனை, பள்ளிக்கூடம், பேருந்து நிலையம் உள்ள நிலையில் இந்த மதுபான கடையை இங்கிருந்து அகற்றக் கோரி போராட்டம் நடைபெற்றது. மேலும் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தேசிய நெடுஞ்சாலை அருகே இந்த மதுபான கடை அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சட்ட விதிகளுக்கு முரணாக இந்த tasmac கடையை அமைத்துள்ளதால் உடனடியாக கடையை மூட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட கடையை இழுத்து மூடு என கோஷங்கள் எழுப்பியதால் திறக்கப்பட்ட முதல் நாளே கடையை tasmac ஊழியர் மூடிவிட்டு சென்றார்.
வேண்டாம் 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 வேண்டாம். மூடு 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 மூடு.
இந்த மதுக்கடை என்ஹெச்பியை ஒட்டி இருப்பதனால் என்ஹெச்பியை இருக்கக்கூடிய எந்த கடை மதுபான கடைகளை மூட சொல்லி கோர்ட் உத்தரவு இருக்கு. கோர்ட்டு தடையை மீறி காவல்துறை துணையோடு இதை திறந்ததாக கேள்விப்பட்டோம். அது எங்களை நாங்கள் பார்க்கல. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது என்ஹெச்பி சாலை. இந்த சாலையில ஓரம் கட்டி மதுபான கடை இருக்கு, விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஊர் மக்களாகிய நாங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஏன்னா காவல் நிலையத்துக்கு போகிற வழி, பொதுவாக ஹாஸ்பிட்டல் போகிற வழி, இங்கே நிறைய போக்குவரத்து வேண்டாம். இங்கே வந்து பஸ் வந்து ரூட்டு தான் வருது. அதனால இந்த மதுக்கடையை திறக்கிறத வன்மையாக இந்த ஊரின் சார்பாக கண்டிக்கிறோம். கட்சிக்கு அப்புறம் ஊரின் சார்பாக, கிராமத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதை மூடியே ஆகணும். மீறி திறந்தா சாலை மறியலுக்கு முற்படுவோம்.